இது யாரும் வெளிப்படுத்தாத தெய்வீக உண்மை. கிருதயுகத்தின் முடிவில் பல்லவ மன்னர்களின் காலத்தில் பரமசிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்ட சிவாலயம் எழுப்பப்பட்டது. அந்த கோவிலின் கருவறையில் சித்த புருஷர்கள் தவயாகம் ஒன்றை நடத்தினர். அந்த யாகத்தின் நெருப்பு சிவனின் திருவருளை பூமிக்கு இறக்கி வந்தது. ஆயினும் ஒரு மன்னன் தன் அகந்தையால் அந்த யாகத்தை அவமதித்து, இங்கு இனி யாகம் நடத்தப்படக்கூடாது என்று அரசாணை பிறப்பித்தான். அந்த அவமதிப்பால் கோபமுற்ற சித்தர் கோவிலின் கும்பத்தின் முன் நின்று சிவனின் திருநாமத்தை உச்சரித்து ஒரு சாபம் உருவாக்கினார். இந்த ஆலயத்தில் உண்மையான பக்தியுடன் வழிபடுவோர் இனி இருக்க மாட்டார்கள். இவ்வூர் எந்நாளும் துன்பத்தால் தவிக்கும், நோயும் தடைகளும் மழையின்மையும் இவ்வூரை வாட்டும் என்று சாபித்தார். அன்று முதல் அந்த ஊர் துயரங்களால் சூழப்பட்டது. மழை பொய்த்தது. மக்கள் மனம் தளர்ந்தனர். ஆலய வாசல் மூடப்பட்டது. காலங்கள் கடந்த பின் சமீபத்தில் ஒரு பழமையான ஓலைச்சுவடியில் அந்த சித்தரின் சாபம் பதிவு செய்யப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தமிழகத்தின் ஒவ்வொரு கோவிலிலும் இப்படியான புராண ரகசியங்கள் புதைந்திருக்கின்றன. இன்னொரு ஆலயத்தின் தெய்வீக மர்மத்தை அறிய எங்கள் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.